சந்திராஷ்டமம் வந்து பொதுவாக வந்து அந்த ராசி ஃபுல்லாகவே பாதிக்கும் கண்டிப்பாக, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
எட்டாவது
ராசி ஃபுல்லாகவே பாதிக்கும். பொதுவாக வந்து அந்த நட்சத்திரம் வந்து என்னென்னா அதிக பாதிப்பை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த பாதம் வந்து இன்னும் அதிக பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம்.
இன்னும் அதிகம்
பட் வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்து ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ கும்பராசிக்குதுன்னு வச்சுங்க, ஆறுக்குரியவன் வந்து எட்டில் மறைகிறான், அது நான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் என்ன இருந்தாலும் மனசஞ்சலம் சந்திராஷ்டமத்தை நம்ம நினச்சோம்னா நமக்கு சந்திராஷ்டமம் ஒர்க் ஆகும்.
ஆமாம், அந்த 3 நட்சத்திரத்துக்குமே பாதிப்பு இருக்கும். அதுலேயே பாதம் அந்த இது இது பண்ணி
ஆமாம், சிலர் வந்து சந்திராஷ்டமம் நாளை குறிச்சி வச்சுக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரியே போவாங்க.
அந்த நம்ம
அதுக்கு தகுந்த மாதிரி.
அதுக்கு வந்து என்னென்னா பயம்தான் காரணம்,
அன்னைக்கு வந்து
பயம்தான்
வேற ஒன்றும் கிடையாது.
பயம்தான்
ஏன்னா ஆயிடுமோ, வாய் கொடுத்தா வேற மாதிரி வந்துடும்.
அது பயம்தான் காரணம்.
16ன்னு படிச்சது
8 3 8 24, 240 இல்லையா? 240வது டிகிரி எது முடியுதோ அதுதான் உங்களுக்கு.
அதுதான்.
அவ்வளோ, அதை வச்சுங்க, அவ்வளோதான் பாதங்கள். இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க. அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு விசாகம் 4ஆம் பாதம் வந்து அசந்தாஷ்டமம், அவ்வளோதான்.
விருச்சகம் 4ஆம் பாதம் வரும்.
லக்ன புள்ளி சார், லக்ன புள்ளியில் இருந்ததில்ல.
இல்லை லக்னம் இல்லை, ராசி தானே கேட்குறேன்.
எட்டாவது ராசியில் சந்திரன் போகும்போது
ராசி தான்
சந்திராஷ்டமம் கோச்சாரம் தான் ஒன்லி. இப்போ நீங்கள் அஸ்வினி பாதம் 1னா உங்களுக்கு விசாகம் 4, அஸ்வினி 2னா அனுஷம் 1, அஸ்வினி 3னா அந்த பாதம் அப்படியே இந்த இப்போ உங்கள்
சந்திரனுக்கு 4ஆம் பாதம் கணக்கு அனுஷம் 1 அந்த மாதிரி அந்த 6 மணி நேரம் பாத நேரம் வரைக்கும் நம்ம சந்திராஷ்டமம்.
மாறிக்கினே வரும்.
ராசி வந்து என்ன, இப்போ எந்த ராசின்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுங்களேன், ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். 3ஆம் பாதம் பூரம் 3ஆம் பாதம் சிம்ம ராசியில் 8ஆம், சிம்ம ராசிக்கு 8வது பாவம் எது? மீனம்.
சிம்ம மீனம் வரும்.
அப்போ பூரம் வந்து சிம்ம ராசியில் பூரம் 7வது பாதம்.
ஏழாவது பாதம், ஏழாவது பாதம்
அப்படின்னா அங்கே வந்து என்னென்னா ரேவதி 2ஆம் பாதம், அவ்வளோதான் முடிஞ்சு.
ரேவதி ரெண்டாம் பாதம் வரும். அந்த ரெண்டாம் பாதம் வரைக்கும் பார்த்தா போதும்.
ரேவதி 2ஆம் பாதம் வரைக்கும் பார்த்தா போதும், ரொம்ப சீரியஸாக போகக்கூடாது. ரேவதி 2ஆம் பாதம் 6 மணி நேரம் ஓடும்,
வெளியே போகும்போது பால் எதுனா பார்த்துட்டு அந்த பாலை வெளியே தண்ணி அதை பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம்.
அவ்வளோதான். அந்த 8ஆம் 8வது ராசியை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதில் வந்து சிம்ம ராசியில் 7வது பாதம் ஓடுதுன்னா மீன ராசியில் 7வது பாதம், அவ்வளோதான்.
இந்த பாதத்தை வச்சு நம்ம இது பண்ணணும். ஏழாவது பாதம்
சந்திரன் வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து நட்பு கிரகமாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பாக ஒன்றும் ஆகாது.
பிரச்சனை. அது சரி,
தேய்பிறையில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது சரி, அது சரி. வளர்ப்புறது தான்.
ஆமாம், வளர்பிறை தான். இதெல்லாம் இப்போ நிறைய ரிலாக்ஸேஷன் இருக்குது சந்திராஷ்டமத்தில்.
ஆமாம், நிறைய இருக்குது.
இருக்குது அதெல்லாம் நிறைய.
ஆமாம், நிறைய ரிலாக்ஸேஷன்.
தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு அது பார்க்க தேவையில்ல.
தேய்பிறை பிறந்ததுக்கு சந்திரனே வந்து பாவ கிரகம் தான், அவன் எங்கே போனான்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு போகணும்.
இது ஒரு அட்வான்டேஜ்
ஆமாம், இது ஒரு அட்வான்டேஜ். ஒன்று மனம் வந்து கீழ் நோக்கி போயிட்டு இருக்கும், மேல் நோக்கி போகாது.
அவ்வளோதான். அதே தான், அதே தான்.
அது இப்போ பார்ன் நேச்சர் இல்லையா அது. ஆமாம், அது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகும்.